கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய ஞாயிறு நற்செய்தி உங்களுக்காக. இன்று தாய் திருச்சபையானவள் தேவ அழைத்தல் ஞாயிறை கொண்டாடுகிறது. இன்றைய முதல் வாசகம் திருத்தூதர் பணிகள் 4ஆம் அதிகாரம் 8 முதல் 12 வரையுள்ள இறை வார்த்தைகள் வழியாக, கட்டுகிறவர்கள் ஆகாது என்று தள்ளிய கல்லே கட்டிடத்தின் மூலைக்கல் ஆயிற்று என்று இறை வார்த்தை சொல்லுகின்றது. அன்பானவர்களே, நமது வீடுகளிலே, நமது சமூகத்திலே, நாம் சேர்ந்திருக்கின்ற குழுக்களிலே நாம் எல்லோராலும் அவமதிக்கப்படுகிறோமா? ஒன்றுக்கும் உதவாதவன் உதவாதவள் என்று ஒதுக்கப்படுகிறோமா? கவலை வேண்டாம். காரணம், நான் ஆண்டவரின் பாதத்திலே அமர்ந்திருந்து ஜெபிக்கின்ற தூய ஆவியின் மகனாக மகளாக இருந்தால் ஆண்டவர் நம்மை ஏற்ற காலத்தில் அவரது திருவுளப்படி உயர்த்துவார், மூலைக்கல்லாக மாற்றுவார். எனவே உலகம் ஒதுக்குகிறது, என்னை அவமானப்படுத்துகிறது, என்னை தள்ளுகிறது என்று ஒருபோதும் கவலைப்பட அவசியமில்லை. காரணம், நம்மோடு கடவுள் இருக்கிறார். இந்த இரண்டாம் வாசகம் 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 1 முதல் 2 வரை உள்ள இறை வார்த்தைகள் உள்ளே அழகாக சொல்லுகிறார் புனித யோவான், இந்த உலகம் கிறிஸ்துவை அறிந்து கொள்ளவில்லை, எனவே நம்மையும் இந்த உலகு அறிந்து கொள்ளவில்லை என்கின்றார். கிறிஸ்துவை அறிந்து கொள்ளவில்லை என்றால் இன்று அநேகர் கிறிஸ்துவின் பெயரை அறிந்திருக்கிறார்கள், கிறிஸ்தவ நெறியை அறிந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த இயேசு என்னும் பெயரின் வல்லமையும் அந்த இயேசு என்ற பெயர் நடத்துகின்ற அற்புதங்களையும் மனமாற்றத்தையும் அவரை அறிகின்ற அறிவு இறைவார்த்தை வாசிப்பின் மூலம் தெரிந்து வாழ்விலே கடைபிடித்து சொல் செயல் சிந்தனைகளிலே இறைவன் இயேசுவின் குணநலன்களை பிரதிபலிப்பவர்களாக இருந்தால்தான் இயேசுவை அறிந்து கொண்டவர்கள். இல்லையே இயேசு என்னும் பெயர் தெரிந்தவர்கள், ஆனால் இயேசுவை அறிந்து கொள்ளாதவர்கள். அவ்வாறு இயேசுவை அறிந்து கொள்ளாத ஜனங்கள் அறிந்து கொண்டவர்களிலிருந்து வேறுபட்டுத்தான் நிற்பார்கள். இந்த உலகம் இன்றும் அன்றும் சரி பாருங்க, இயேசப்பா வாழ்ந்த காலத்திலும் மறைநூல் அறிஞர்களும் பரிசேயர்களும் குருக்களும் ஆண்டவரை எதிர்த்த இவர்களுக்கு தந்தையாம் கடவுளை தெரியும், பழைய ஏற்பாட்டின் நூல்கள் தெரியும், இறைவனின் வல்லமை தெரியும். என்றாலும் அவர்கள் இந்த இயேசுவை இறைமகன்தான், இவர்தான் மீட்பர் என்று அறிந்து கொள்ள முயலவில்லை, அறிந்து கொள்ளவில்லை. எனவே கிறிஸ்துவை கொல்ல துடித்தார்கள்.
ஆண்டவரை அவர்கள் கொன்ற பொழுது 3 நாட்கள் ஏரோது, பிலாத்து, அன்னா, காய்பா, யூத சங்கம் எல்லோரும் மகிழ்ச்சியால் ஆர்ப்பரித்தார்கள். அதுபோல இன்றும் இறை அடியார்களை, இறைவனுக்கு உகந்த முறையில் வாழுகின்ற மனிதனை, ஒரு சகோதரனை, சகோதரியை, குடும்பத்திலும் சரி சமூகத்திலும் சரி, அவர்கள் அவனை இல்லாது ஒழிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு செய்கின்ற காரியங்களில் ஒரு சிறிது கால சந்தோஷம் நிச்சயம் இருக்கும். ஆனால் சத்தியம் தோற்று போகாது. இந்த ஏரோது, பிலாத்து, அன்னா, காய்பா எல்லாரும் 3 நாட்கள் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். 3வது நாள் இயேசுவின் உயிர்ப்பு அவர்களது மகிழ்ச்சியை ஒன்றுமில்லாமல் ஆக்கியது. அன்பானவர்களே, கிறிஸ்துவை அறியாதவர்களுக்கும் அறிந்து கொண்டவர்களுக்கும் இடையுள்ள வித்தியாசம் இதுதான். எனவே நாம் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அறியாதவர்கள் செய்கின்ற குற்றங்களுக்கு, அறியாதவர்கள் செய்கின்ற பழி பாவங்களுக்கு நாம் தளர்ந்து போகாமல், ஆண்டவர் என்னை உயர்த்துகின்ற நாளிலே இவையெல்லாம் ஒன்றும் இல்லாமல் போய்விடும் என்ற விசுவாசத்துடன் நாம் இறைப்பணியை செய்ய வேண்டும், குடும்பங்களை நடத்த வேண்டும், சமூக பணிகளை செய்ய, சமூக பணியிலே உண்மையாய் இருந்து உழைக்க வேண்டும். இன்றைய நற்செய்தி வாசகம் யோவான் நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 11 முதல் 18 வரை இறை வார்த்தைகளிலே நல்ல ஆயன் ஓமையை கிறிஸ்து கூறுகிறார். அழகான, உண்மையான, வல்லமையான ஒரு ஓமை. இதுல நானே நல்ல ஆயன், நான் என் ஆடுகளுக்காக உயிரை கொடுக்கிறேன். கூலிக்காக ஆடுகளை மேய்ப்பவர் ஓநாய்கள் வந்தவுடன் அதை விட்டுவிட்டு ஓடிச் செல்லுடுவர், தங்கள் உயிரை காத்துக்கொள்ள ஓடுவர் என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, நாம் ஆண்டவரின் மந்தையிலே ஆடுகளாய் இருக்கும் பொழுது, அவரது குரலுக்கு செவி கொடுக்கும் பொழுது, அவர் காட்டும் வழியிலே நடக்கும் பொழுது, அவரது அன்பின் தோள்களிலே சுமக்கப்படும் பொழுது நம்மை சுற்றிலும் அநேக ஓநாய்கள் வரும், பயமுறுத்தும், கூக்குரலிடும், ஊளையிடும். ஆனால் நாம் அஞ்ச வேண்டிய தேவையில்லை. காரணம், நாம் நல்ல ஆயனின் கண்காணிப்பில் இருக்கிறோம். இந்த ஓநாய்கள் எல்லாம் இந்த ஆடுகளை கவர்வதற்காக, தாக்குவதற்காக, அதாவது உன்னையும் என்னையும் தாக்குவதற்காக, உடைப்பதற்காக, பொருளாதார நெருக்கடி, உறவின் நெருக்கம், சமாதான குறைவு, சண்டை சச்சரவுகள், அழுக்காறு, பொறாமை, குடிவெறி, களியாட்டம் என்ற அலகையின் குணங்களை கொண்ட ஓநாய்கள் நம்மை நெருக்கும் பொழுது நாம் தைரியமாக என் ஆயன், என் ஆண்டவர், அவரின் மந்தையாய் ஆடுகளாய் இருக்க என் நம்பிக்கையிலே வாழும் பொழுது, உண்மையிலே அவருடைய குரலுக்கு செவி கொடுத்து வாழும் பொழுது இந்த ஓநாய்கள் எதுவும் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. இந்த உலக நெருக்கடிகள் நம்மை பாதிக்காது. இறுதியாக ஆண்டவர் இயேசு சொன்னார், இந்த நல்ல ஆயன் காணாமல் போன ஆடுகளை தேடி திரிகிற ஆயன், இந்த ஆடுகளை உயிரை கொடுக்கிற ஆயன். ஆண்டவர் தன் பணி வாழ்விலே வரி தண்டுபவர்களையும் பாவிகளையும் தேடி தேடி சென்று அவர்களை அழைத்து பரிசுத்தப்படுத்தி ஆவியானவரால் அபிஷேகித்து தனது சீடர்களாக மாற்றி பயன்படுத்தினார்.
தன் ஆயன், நல்ல ஆயன் ஆடுகளுக்காக சிலுவையிலே தன் உயிரை கொடுத்தார். வாழ்ந்து காட்டிய நல்ல ஆயன் நம் இயேசு. அன்பானவர்களே, இந்த தேவ அழைத்தல் ஞாயிறு அன்று நாம் நம் குடும்பத்திலிருந்து தேவ அழைத்தலுக்காக ஜெபிப்போம். நல்ல ஆயர்களை உருவாக்க ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவர் தேர்ந்தெடுத்த நல்ல குருக்களை, நல்ல ஆயர்களை, நல்ல மேய்ப்பர்களை, நல்ல அருட் சகோதரிகளை இறை அழைத்தலில் நிலைத்திருக்க அவர்களுக்கு ஒரு தடைகளை உடைத்தெறிய ஆண்டவரிடம் இருகரம் கூப்பி ஜெபிப்போம். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் தகப்பனே, நல்ல ஆயனாய் இயேசு எங்களுக்கு மீட்பின் அன்பின் பலியாக தந்தீரே. அவர் உமது திட்டத்திற்கு எவ்வாறு தம்மை கையளித்தாரோ, உமது குரலுக்கு எவ்வாறு கீழ்ப்படிந்தாரோ, அதே போல நாங்களும் எங்கள் நல்லாயனாய் இயேசு கிறிஸ்துவின் குரலுக்கு முற்றிலுமாக கீழ்ப்படிந்து அவரது பாதுகாப்பிலே வாழ்ந்து உமக்கு கனிதரும் பிள்ளைகளாக எங்களை ஆசீர்வதி. அன்பின் தகப்பனே, உமது அன்பின் தேவ அழைத்தலுக்கு ஆம் என்று குரல் கொடுத்து தன்னை அர்ப்பணித்து வாழ்கின்ற எங்கள் குருகுலத்தார், கன்னியர்கள், துறவற சபையினர், நவ கன்னியர்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதியும். எங்கள் நல்லாயர்களை நல்லாயன இயேசுவே நீர்தாமே திருநிலைப்படுத்தி வலுப்படுத்தி உமது அன்பின் வழியில் நடத்த வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, தேவ அழைத்தல் ஞாயிறு நாம் அனைவரும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த அழைப்பிலே நிலைத்திருப்போம். இந்த அழைப்பிலே இடையிலே வருகின்ற உலக பிரகாரம் நெருக்கடிகளான ஓநாய்கள் நம்மை தாக்காதபடியும் நல்லாயன் நம்மை காத்துக்கொள்வார் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளையும் இனிய நாளாக்குவோம். ஆமென்.